அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய அருமையான சகோதரர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். இந்த சபையிலே நாம் எதை பேசுகின்றோமோ, எதை நாம் கேட்கின்றோமோ, அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக, அழைப்பாளர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அருமையான நண்பர்களே, இன்றைய தினம் சர்வதேச அரபு மொழி தினம். கிபி 2012 முதல் ஒவ்வொரு டிசம்பர் 18ஆம் நாளும் உலகளாவிய அளவிற்கு அரபு மொழி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. 1973ஆம் ஆண்டிலே ஐநா சபையிலே அரபு மொழி என்பது ஆறாவது அதிகாரப்பூர்வமான மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு உலகிலே தமிழ், ஆங்கிலம், மலையாளம், உருது, ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகள் உள்பட 6000-இலிருந்து 7000 மொழிகள் பேசப்படுகிறது. ஆனால் இந்த 7000 மொழிகளிலே ஒரு சில மொழிகளுக்கு மட்டும்தான் எழுத்து வடிவம் இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அரபு மொழி என்பது அது ஒரு செம்மொழி. ஏனென்று சொன்னால், ஒரு மொழியை செம்மொழி என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு முக்கியமான இரண்டு நிபந்தனைகள். அந்த மொழி இலக்கிய திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பிற மொழி சொற்கள் அதிலே கலந்து விடக்கூடாது. இந்த இரண்டு நிபந்தனைகளும் எந்த மொழியிலே இருக்கிறதோ அதற்குத்தான் செம்மொழி என்று சொல்வார்கள். 6000-இலிருந்து 7000 மொழிகள் இன்றைக்கு நாட்டிலே இருந்தாலும் கூட அரபு மொழியில் மட்டும்தான் பிற மொழிகள் கலக்காமல் தூய அரபிகள் இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு பேசப்பட்டு வருகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழ் மொழியை நாம் எடுத்துக்கொண்டால் தமிழ் மொழியிலே வடமொழி எழுத்துக்கள் அதிகமாக காணப்படும்.
மலர் என்று சொல்வார்கள், புஷ்பம் என்று சொல்வார்கள். புஷ்பம் என்றாலும் மலரைத்தான் குறிக்கும். ஆனால் புஷ்பம் என்ற வார்த்தை தமிழ் வார்த்தை அல்ல, அது வடமொழி சொல். இந்த மாதிரி தனி எழுத்துக்களும் வார்த்தைகளும் மற்ற மொழியை சார்ந்தவைகள் தமிழிலே கலந்திருப்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். உருது மொழி இருக்கின்றதே, அது உருவாகி கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் உருது மொழியை உருவாக்கப்படுகிறது. உருது என்பது தனிப்பட்ட ஒரு மொழி அல்ல. தமிழும் அதிலே இருக்கும், ஆங்கிலமும் அதிலே இருக்கும், அரபியும் இருக்கும், ஹிந்தியும் அதிலே இருக்கும். எல்லா மொழிகளுடைய கலவை தான் ஒரு உருது மொழி என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மாதிரி எந்த மொழியை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதிலே மற்ற மொழிகளுடைய கையாடல், கலக்குதல் அதிலே இருக்கும். ஆனால் அரபியில் மட்டும்தான் திருக்குரானையும் ஹதீஸையும் நாம் புரட்டி பார்த்தால் அதிலே 100 விழுக்காடுகள் அரபி மட்டும்தான் இருக்கவே தவிர மற்ற மொழிகளோ மற்ற பாசைகளோ மற்ற மொழியை சார்ந்த எழுத்துக்கள் கூட குரானிலும் ஹதீஸிலும் கிடையாது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால்தான் அரபு மொழியை செம்மொழியாக ஐக்கிய நாட்டு சபைகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அரபு மொழிக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லா மொழிகளையும் இடது புறத்திலிருந்து தான் எழுதுவார்கள். ஆனால் அரபியை பாருங்கள், வலது பக்கத்திலிருந்து தான் நாம் எழுதுகின்றோம். நீங்க கேட்கலாம், உருதுவையும் நம்ம வலது பக்கத்துல தான் எழுதுறோம் அப்படின்னு. உருது என்பது தனிப்பட்ட மொழியே அல்ல, எல்லா மொழிகளுடைய கலவை தான் உருது மொழி. ஆனால் அரபி மட்டும்தான் கலப்படம் இல்லாத தூய மொழி. அதை நாம் வலது பக்கத்திலிருந்து தான் எழுதுகின்றோம். இந்த அரபு மொழியை பேசக்கூடியவர்கள் உலகத்துல 450 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். 450 மில்லியன். ஒரு மில்லியன் என்பது 10 லட்சம். நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். கோடிக்கணக்கான கோடிக்கணக்கானவர்கள் இந்த அரபு மொழியை இன்றைக்கு தாய்மொழியாக, பேசும் மொழியாக அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அரபு மொழியை பொறுத்த மட்டிலும் மற்ற மொழிகள் மாதிரி அல்ல. இதை கற்பது மிக மிக இலகுவான ஒரு காரியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தில் திரும்ப திரும்ப சொல்லுவார், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன், குர்ஆனை நாம் லேசாக்கி வைத்திருக்கிறோம். நமக்கெல்லாம் தாய்மொழி தமிழ், ஆனால் குர்ஆனை நாம் சர்வசாதாரணமாக படிக்கின்றோம், ஹதீஸை சர்வசாதாரணமாக நாம் படிக்கின்றோம். படிப்பது மாத்திரமல்ல, குர்ஆனை முழுவதுமாக நாம் மனப்பாடம் செய்கின்றோம்.
அருகாமையில் இருக்கக்கூடிய மேலப்பாளையம், கடையநல்லூர், காயல்பட்டினம், முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளுக்கு நாம் சென்று பார்த்தால் குர்ஆனை முழுவதையும் மனப்பாடம் செய்த ஹாஃபில்கள், ஹாஃபிலாக்கள் அதிகம் அதிகமாக வசிப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நமக்கு நம்மை விட்டு தூரமான ஒரு மொழியாக இருந்தாலும் கூட, பாசையாக இருந்தாலும் கூட, அதை படிப்பதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் அதன் பிரகாரம் நடப்பதற்கும் குர்ஆனை எளிதாக ஆக்கி வைத்திருக்கிறோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட, இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட அரபு மொழியை சர்வசாதாரணமாக, என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கின்றார், குர்ஆனை தெளிவாக ஓதுவார். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை திருத்தமாக ஓதுவீராக என்று பெருமானாருக்கு அல்லாஹ் கட்டளை இடுகின்றார். இஸ்லாமிய சமூகத்தில் கூட தமிழை வைத்து குர்ஆனை ஓதுவார்கள். அரபியை வச்சு மனப்பாடம் பண்ண மாட்டாங்க. தமிழை பார்த்து மனப்பாடம் செய்து ஏருக்கு மாறாக ஓதுவார்கள். ஆனால் அந்த சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு ஆலிமிடத்திலே அலிஃபாவை கற்றுக்கொண்டு குர்ஆனை படிக்கின்றார். சர்வசாதாரணமாக அழுத்தம் திருத்தமாக தஜ்வீதோடு அவர் படிக்கின்றார். தஜ்வீத் என்று சொன்னால் அரபியில் அதற்கு விளக்கம் சொல்வார்கள், தஹ்சீனுல் கலாம், வார்த்தையை அழகுபடுத்துதல், உச்சரிப்பை அழகாக்குதல். அந்த அடிப்படையிலே சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட அரபு மொழியை படிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மொழி கற்பதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அதை மனனம் செய்வதற்கும் மிக மிக எளிதான ஒரு மொழி என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 28 எழுத்துக்கள் தான் அரபு மொழியிலே. அலிஃபில் ஆரம்பித்து யாவரையிலும் வெறும் 28 எழுத்துக்கள். ஒரு மணி நேரத்துல அந்த எழுத்துக்களை நாம் புரிந்து கொள்ளலாம். அரபு எழுத்துக்கள் இருக்குத, அதை புரிவது கஷ்டமான ஒரு காரியம் அல்ல. ஒன்னா நம்பர் போட்டா அது அலிஃபு, அந்த ஒன்னை படுக்க வச்சு கீழே ஒரு புள்ளி வச்சா பா, அந்த ஒன்னை படுக்க வச்சு மேல ரெண்டு புள்ளி வச்சா தா, மூணு புள்ளி வச்சா சா, அந்த ஒரு ஒன்றை போட்டு ஒரு கொம்பு போட்டா அது சீன், அந்த சீனுக்கு மேல மூணு புள்ளி வச்சா ஷீன். இப்படியாக அந்த அலிஃபை தான் உருமாற்றம் செய்து படுக்க வைத்து நிக்க வைத்து மேல புள்ளி வச்சு கீழே புள்ளி வைத்து எல்லாமே பாருங்கள் 28 எழுத்துக்களும் அலிஃபை கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒரு எழுத்திற்கு எந்த பாஷையாக இருந்தாலும் கூட அதுக்கு பூர்வீகம் என்னன்னா புள்ளி தான் என்று சொல்வார்கள். புள்ளி வைக்காம எந்த எழுத்தையும் நாம் எழுதவே முடியாது. அதுபோன்றுதான் அரபி எழுத்து என்பது அலிஃப் மட்டும்தான். அலிஃபை படுக்க வைத்து கீழே புள்ளி வச்சால் பா, மேல ரெண்டு புள்ளி வச்சா தா, மூணு புள்ளி வச்சா சா, ஒரு கொம்பு போட்டா சீனு, கொம்புக்கு போல மூணு புள்ளிகள் வைத்தால் அது ஷீன். இப்படியாக ஒரு அலிஃபை படுக்க வைத்து கீழே ஒரு ரவுண்டு போட்டு நடுவுல புள்ளி வச்சு அது ஜீம், புள்ளியை எடுத்தால் அது ஹா, மேலே புள்ளி வைத்தால் அது ஹா. இப்படியாக பாருங்கள், 28 எழுத்துக்களும் ஒரே மாதிரியாகத்தான் தோற்றம் அளிக்கும். எனவேதான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், அரபு மொழியில் இறக்கப்பட்ட குர்ஆன் அதை கற்றுக்கொள்வதற்கும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் அதை நாம் இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையான நண்பர்களே, அரபு மொழிக்கு உள்ள ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அரபு மொழி அல்லாத மற்ற பாஷைகள் எதை எடுத்துக்கொண்டாலும் அது ஒருமை இருக்கும், இரண்டாவது பன்மை இருக்கும், இடையில இருமை இருக்கவே செய்யாது. பேனா பேனாக்கள், ஒரு பேனாவுக்கு பேனான்னு சொல்லுவாங்க, இரண்டு பேனாவாக இருந்தாலும் பல பேனா இருந்தாலும் பேனாக்கள் என்றுதான் சொல்லுவார்கள். இருமையை காட்டுவதாக இருந்தால் இரண்டு பேனா, இரண்டுங்கிற வார்த்தை அங்கே சேர்க்க வேண்டும். ஆனா அரபு மொழியில் மட்டும்தான் ஒருமைக்கு தனி வார்த்தை, இருமைக்கு தனி வார்த்தை, பன்மைக்கு தனி வார்த்தை. கலமுன் அப்படின்னா ஒரு பேனா, கலமானி அப்படின்னா இரண்டு பேனாக்கள், அக்லாமுன் அப்படின்னா பல பேனாக்கள், மஸ்ஜிதுன் மஸ்ஜிதானி மசாஜிது, பைத்துன் பைத்தானி புயூத்துன். அரபு மொழிகள் மட்டும்தான் ஒருமைக்கு தனி வார்த்தை, இருமைக்கு தனி வார்த்தை, பன்மைக்கு தனி வார்த்தை என்பதாக அரபு மொழியில் மட்டும்தான் காணப்படுகிறது. பன்மையை நாம் எடுத்துக்கொண்டால் அரபு மொழியில் மட்டும்தான் ஜம்உ கில்லத், ஜம்அ கசரத் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிப்பார்கள். குறைவான பன்மை, அதிகமான பன்மை என்று சொல்வார்கள். குறைவான பன்மை என்று சொன்னால் 3லிருந்து 10 வரையிலும் ஜம்உ கில்லா என்று சொல்வார்கள். குறைவான பன்மை, ஏன்னா பன்மை என்பதே 3லிருந்து தான் ஆரம்பம். 3லிருந்து 10 வரையிலும் குறைவான பன்மை என்று சொல்வார்கள். 10லிருந்து முடிவில்லாத பன்மைக்குத்தான் ஜம்அ கசரத் என்று சொல்வார்கள். இந்த இரண்டிற்கும் அரபியில தனித்தனி அமைப்புகள் இருக்கிறது. இது அரபியில் மட்டும்தான் உண்டு என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான நண்பர்களே, அரபு மொழியில ஒரு தமிழ் வார்த்தைக்கு பல அரபுகள் உண்டு. அதே நேரத்தில் ஒரு அரபி வார்த்தைக்கு பல தமிழ் வார்த்தைகள் உண்டு. இது அரபு மொழியை தவிர வேற எந்த மொழிகளிலும் அதிகமாக காண முடியாது. சிங்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, சிங்கத்துக்கு நாம அரபியில் என்ன சொல்லுவோம்? அசதுன் என்று சொல்லுவோம். அசதுன் என்பது மாத்திரமல்ல, சிங்கம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு கிட்டத்தட்ட 228 அரபு வார்த்தைகள் இருக்கிறது. அசதுன், உசாமா, கலன்ஃபர், மில்பர், மையாஸ் இது உள்பட மொத்தம் 228 வார்த்தைகள் இருக்கிறது ஒரு தமிழுக்கு. அதே நேரத்தில் ஒரு அரபிக்கு பல தமிழ்களும் உண்டு. ஆசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், கேட்டு பாருங்கள். ஐநூன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்களுக்கு சொல்லப்படும். கண் என்பதற்கு அரபில ஐன் என்று சொல்வார்கள். ஐன் என்ற வார்த்தைக்கு முட்டுக்கால் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஊற்று என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது, தங்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. இப்படியாக ஒரு தமிழ் வார்த்தைக்கு பல அரபுகள், ஒரு அரபி வார்த்தைக்கு பல தமிழ் வார்த்தைகள். இதை காண்பதாக இருந்தால் அரபு மொழியில் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும் என்பதையும் இந்த அரபியினுடைய சிறப்புகளில் ஒரு சிறப்பாக சொல்லப்படுகிறது. அரபு மொழியில மட்டும்தான் குறியீடுகள் போடுவார்கள். எஹ்ராப் அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. குறியீடுகள் போடப்படுகின்ற ஒரே மொழி அரபு மொழி மட்டும்தான். அரபு இலக்கணம் படித்து விட்டால் இந்த ஏராபுகள்லாம் தேவையில்லை, சர்வசாதாரணமா நாம் படிச்சிடலாம். அரபு கிதாபுகளை நாம் திறந்து பார்த்தால் இந்த சபரு, சேரு, பேஷு, ஷத்து, மத்து, சுக்குனு இதெல்லாம் போட்டிருக்காது. அரபு இலக்கணம் தெரிந்தவர்கள் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன யாராபுகள் வைக்க வேண்டும், குறியீடுகள் வைக்க வேண்டும், அதை சரியாக படித்து விடுவார்கள். இந்த யாராபுகள் மாறிவிட்டால் பொருளே மாறிவிடும். ரஜுலுன் அப்படின்னா ஆண் என்பது பொருள். அதே ரஜுல் என்பதை ரிஜில் என்று படித்தால் கால் என்பது பொருளாக போய்விடும். அதே நேரத்தில் அரபு மொழிகள் வரக்கூடிய நுக்குத்தாக்கள், புள்ளிகள், அந்த புள்ளிகளை எடுத்து விட்டாலும் பொருள் மாறிவிடும். ஹலக்க, ஹலக்கன்னா என்ன அர்த்தம்? படைத்தான். ஹலக்க சமாவாத்தி வல் அருள, வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் படைத்தான் என்று அல் குர்ஆனிலே வருகிறது. அந்த ஹலக்க என்பதில் உள்ள புள்ளியை நாம் எடுத்து ஹலக்க என்று நாம் படித்தால், ஹ வச்சு படித்தால் அல்லாஹ் வானங்களையும் பூமிகளையும் சிறைத்தான் அப்படிங்கிற அர்த்தம் வந்துவிடும். அப்ப அரபியை நாம் படிக்கின்ற பொழுது, குறிப்பாக குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் படிக்கின்ற பொழுது யாராபுகள் மாறாமல், அதே நேரத்தில் அந்த புள்ளிகள் மாறாமல் நாம் படிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அரபு மொழியில பாருங்க, லபிச, லாம் பே சீன். லபிசனா என்ன அர்த்தம்? லபிச அப்படின்னா ஆடை அணிந்தான். லபிச ஜெய்தோன், ஜெய்து ஆடை அணிந்தான். இந்த லபிச என்பதில் உள்ள பாவில் உள்ள கசராவை ஃபதஹாவா போட்டு லபசன்னு ஒருத்தன் படிச்சான்னு வச்சுக்கிடுவோம். இப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? கலந்து விட்டான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில், உண்மையோடு பொய்யை நீங்கள் கலந்து விடாதீர்கள், நீதத்தோடு அநீதத்தை நீங்கள் கலந்து விடாதீர்கள், சத்தியத்தோடு அசத்தியத்தை நீங்கள் கலந்து விடாதீர்கள். நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏன்னா இந்த சமுதாயத்தில சத்தியம் செய்வார்கள், அசத்தியத்தையும் சேர்த்து செய்வார்கள், உண்மையை பேசுவார்கள், பொய்யையும் கலந்து பேசுவார்கள். கேட்டா நாங்க உண்மை பேசத்தானே செய்கிறோம், அது கொஞ்சம் தானே அசத்தியத்தை நம்ம கலந்து இருக்கிறோம் என்றெல்லாம் தத்துவம் பேசுவார்கள். இவர்களை பார்த்து நாம என்ன செய்யணுமா கேட்கணும்? பால் தான், ஒரு துளி விஷம் இருந்தால் அதை நாம் அருந்துவோமா? அதான் பால் இருக்குதே, 1 லிட்டர் பால் இருக்குது, ஒரு துளி தானே விஷம் இருந்திருக்குது, யாராவது அந்த பாலை நாம் அருந்துவோமா? அப்ப அருந்துகின்ற விஷயத்தில் மாத்திரம் விஷம் என்று பார்க்கின்றோம், பால் என்று பார்க்கின்றோம். நடைமுறையில மாத்திரம் நாங்க சத்தியத்தை தான் செய்யறோம், கொஞ்சம் அசத்தியத்தை கலந்திருக்கிறோம் அப்படின்ற சமுதாயம் சத்தியத்தோடு அசத்தியத்தை கலந்து அதை மார்க்கம் என்று எண்ணிக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப லபிச அப்படின்னா அணிந்தான், லபச அப்படின்னா கலந்து விட்டான். அப்ப ஒரு ஏராபு தான் மாறுகிறது, ஒரு எழுத்து கூட மாறல. ஒரு ஏராபு மாறினாலேயே அங்கே பொருள் மாறக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். தொழுகை இருக்கின்றது, தொழுகையில அரபியை மட்டும்தான் நம்ம ஓதணும். நமக்கு தெரிஞ்ச பாஷை உருது. ஒருத்தர் சூரத்தில் பாத்தியாவை உருதுல ஓதுறார், தொழுகை கூடுமா? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டாம ஆங்கிலத்தில் அல்லாஹ் அக்பர்ங்கிறார், தொழுகை கூடாது. சூரத்தில் பாத்தியா அல்லாஹ் அக்பர் என்பதில் இருந்து தொழுகை முடிக்கின்ற அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அது வரையிலும் அரபியை தவிர வேறு எந்த பாசையும் அங்கே கலந்து விடக் கூடாது. ஆனா சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு இறக்கப்பட்ட அவங்களுடைய வேத நூல் சொல்லுகின்ற பாசையை ஓத மாட்டார்கள். அவர்கள் தமிழ்ல தான் பிரார்த்தனை செய்வார்கள், தமிழ்ல தான் பூஜைகள் செய்வார்கள், தமிழ்ல தான் எல்லா வகையான வணக்கங்களையும் செய்வார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ்வை வணங்குவதாக இருந்தால், தொழுவதாக இருந்தால் அரபியை தவிர, அதிலும் குறிப்பாக அரபி என்று சொன்னால் தெரிஞ்ச அரபியெல்லாம் ஓதுனா தொழுகை பாத்திலா போயிரும். அப்ப குர்ஆன் தொழுகையில ஓதக்கூடிய தக்பீராத்துகள், தஸ்பீகாத்துகள், கிராத்துகள், துஆக்கள், இதை அரபியில் மட்டும்தான் நாம் மொழிய வேண்டுமே தவிர வேறு எந்த மொழியிலும் மொழிவது கூடாது என்பதையும் இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. அருமையான நண்பர்களே, தமிழகத்தில் வாழக்கூடிய நாம் ஒரு முஸ்லிமை சந்திக்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொல்லுகின்றோம். அமெரிக்காவிற்கு சென்றாலும் அதே சலாம் தான். இஸ்லாத்தினுடைய முகமன் கூட உலகளாவிய அளவிற்கு ஒரே சலாம் தான். இந்த முகமன் கூறுகின்ற அந்த நடைமுறை இருக்கின்றதே, தமிழகத்தில் பாருங்கள், வணக்கம் என்று சொல்வார்கள். வணக்கம் என்று சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. வணக்கம் தான் என்ன அர்த்தம்? உன்னை நான் வணங்குகிறேன் என்பது பொருள். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வ கலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. அல்லாஹ்வை தவிர நீ வேறு யாரையும் வணங்குவது கூடாது. தாயை வணங்குவது கூடாது, தந்தையை வணங்குவது கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், வேறு யாரையும் வணங்குவது கூடாது. ஆனா அங்க பாருங்க, பாக்குறாங்க வணக்கம் என்று சொல்வார்கள், நமஸ்தே என்று சொல்வார்கள், நமஸ்காரம் என்று சொல்வார்கள், வந்தனம் என்று சொல்வார்கள். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் உலக நாடுகள் எங்கு சென்றாலும் கூட ஒரே வார்த்தை அரபியில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஒருவர் தும்முகின்றார், இங்க நாம என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றோம். கேட்டவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுகின்றார். அதற்கு தும்மியவர் யுஸ்லிஹ் பாலக்கும் என்று சொல்லுகின்றார். யஹ்தீகல்லாஹு யுஸ்லிஹ் பாலக்கும் என்று சொல்லுகின்றார். இதே அரபி வார்த்தை தான் உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் கூட அதே அரபு மொழியை தான் நாம் மொழிந்து கொண்டிருக்கின்றோம். துக்கமான செய்தியை கேட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு சோதனை ஏற்பட்டால் இன்னா லில்லாஹி. உலக நாடுகள் முழுக்க இதே வார்த்தையை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அரபியில சில வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு முழுமையான பொருள் என்பது மாத்திரமல்ல, அதற்கு பொருளே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளும் அரபு மொழியில் மட்டும்தான் இருக்கின்றன. இப்ப மணமக்களை நாம் வாழ்த்துகின்றோம். எப்படி வாழ்த்துவாங்க? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். அல்லாஹ் உனக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக, பரக்கத் செய்வானாக அப்படின்னு நம்ம வாழ்த்துகின்றோம். இந்த பரக்கத் அப்படிங்கிற வார்த்தை இருக்குத, எந்த மொழியிலும் அதற்கு நிகரான மொழியாக்கம் கிடையவே கிடையாது. பரக்கத் என்பதற்கு அபிவிருத்தி என்று சொல்வார்கள், உனக்கு அருள் புரியட்டும் என்று சொல்வார்கள். அதெல்லாம் நம்மளா வச்சுக்கிட்டதானே தவிர பரக்கத் என்ற வார்த்தைக்கு அதற்கு நிகரான மொழியாக்கம் உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது. அரபு அகராதியை நாம் புரட்டி பார்த்தால் அதை போடுவாங்க, கில்லத்து ஷையி கசரத்தில் மன்ஃபா. பொருள் குறைவாக இருந்தாலும் கூட அதனால கிடைக்கின்ற நன்மைகள் அதிகம் என்று அதிலே பொருள் போடுவார்கள். அது கூட அதற்கு தகாத பொருள் தான். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்டுதான் மணமக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தி இருக்கின்றார்கள். பால் அருந்துகின்றோம். பால் அருந்திய பின்னால ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்காண்டி துவா செய்ய சொல்றாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. யா அல்லாஹ், நாங்கள் அருந்திய பாலில் எங்களுக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக, இது போன்ற பால் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ அதிகமாக தருவாயாக. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பால் எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறத கூட குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். வ இன்னலக்கும் ஃபில் அன்ஆமி லஇப்ரா, உங்களுக்கு கால்நடைகளிலே எப்படி பால் உற்பத்தி செய்யப்படுகிறது அதிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகின்றார். கால்நடைகளுடைய வயிற்றை அல்லாஹ் மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றார். ஒரு பகுதியில சாணம், மேல் பகுதியில ரத்தம். இந்த இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் இடையில் இருந்துதான் பால் உற்பத்தி ஆகிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். கறந்த பாலை நம்ம மோந்து பார்த்தா சாணம் வாடையும் அடிக்காது, இரத்த வாடையும் அடிக்காது. ஆனா மூணுல அந்த வயிற்றை அறுத்து பார்த்தால் ஒன்றுமே இருக்காது. மூன்று பகுதிகள் அங்க இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையின் காரணத்தினால் அந்த சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடைப்பட்ட இடத்திலிருந்து தூய்மையான அருந்துவதற்கு அற்புதமான ஒரு பாலை தருவதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அந்த பாலை நாம் அருந்திய பின்னால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, யா அல்லாஹ் நாங்கள் அருந்திய பாலில் எங்களுக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக, இது போன்ற பால் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. பிறந்த குழந்தை முதல் மரணப்படுக்கையில் கிடைக்கின்ற பெரியவர்கள் வரையிலும் எல்லோருக்கும் உகந்த ஒரு பானம் உலகத்தில் இருக்குமானால் அது அல்லாஹ் தரக்கூடிய கால்நடைகளின் வயிற்றிலிருந்து வரக்கூடிய பால் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அருமையான மாணவர்களே, இப்ப குர்ஆனை நாம் திறந்து பார்க்கின்ற பொழுது, குர்ஆனை நம்ம திறந்து பார்த்தாலே போதும், அரபு மொழியில இவ்வளவு பெரிய இயக்கியங்கள் இருக்கிறதா, இலக்கியங்கள் இருக்கிறதா, அற்புதங்கள் இருக்கிறதா என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். மழை அப்படிங்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் அல் குர்ஆன்ல 4 வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். மதர், கைசுன், வாபிலுன், தல்லுன் அப்படிங்கிற 4 வார்த்தைகள். இந்த நாலுமே மழையைத்தான் குறிக்கும். ஆனா நாலுக்கு வித்தியாசம் இருக்கின்றது. மத்தர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குத, அது அல்லாஹ்வுடைய அருளான மழைக்கும் அது பொருந்தும், அல்லாஹ் தரக்கூடிய வேதனையான மழைக்கும் அந்த மத்தருங்கிற வார்த்தை பொருந்தும். லூத் அலைஹிஸ்ஸலாம் நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர்கள் செய்த தவறு என்ன? ஓரின சேர்க்கையிலே ஈடுபட்டார்கள். பெண்களை திருமணம் செய்ய மாட்டார்கள், ஆண்களைத்தான் விரும்பி திருமணம் செய்து கொள்வார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க, ஒரு மலக்கு வந்திருக்கிறாரு, 2 மலக்குகள் வந்திருக்கிறாங்க. அழகான தோற்றத்தில் தான் மலக்குகள் மனித ரூபத்தில் தான் வருவது வழக்கம். உடனே லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சொன்னாங்களா, எங்க வீட்டுக்கு 2 இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். கட்டுக்கதை அல்ல, அல் குர்ஆன் கூறுகின்ற உண்மையான சரித்திரம். உடனே அந்த மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, லூத் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வருவாங்க.
உடனே அந்த ரெண்டு பேரும் சொல்லுவாங்களா லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, லூத் நபி அவர்களே, நீங்களும் உங்கள் சமுதாயமும் நினைப்பதை போன்று நாங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள், மலக்குமார்கள், நீங்க பயப்படவே வேண்டாம், அந்த உங்க சமுதாயம் எங்களை நெருங்கவே முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிடுவாங்க. கடைசியில வந்து அவங்க சொல்லுவாங்களா, இந்த சமுதாயத்திற்கு வேதனையான மழையை இறக்கி வைப்பதற்காக அல்லாஹ் எங்களை அனுப்பி வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழை பொழியும். எப்படிப்பட்ட மழை தெரியுமா? வாம்தர்னா அலைஹிம், அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் மீது கல்மாரி மழையை பொழிய செய்தோம். சுடப்பட்ட கல், சுடப்படாத கல் செங்கல் இருக்குத, அது காலில் விழுந்தா கூட புண்ணு ஆறிடும். ஒரு செங்கலை நல்ல சூளையில வச்சு சூடாக்கி அது நம்ம காலில் தெரிந்தோ தெரியாமலோ விழுந்து விட்டால் அந்த புண்ணு ஆறவே செய்யாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், சூடேற்றப்பட்ட கல்மழையை அவர்கள் மீது நாம் பொழிந்தோம். எப்படி தெரியுமா? அல்லாஹ்வுடைய அற்புதத்தை பாருங்க. யார் யார் மேல கல்லு விழுதோ அந்த கல்லுல அவன் பெயரும் பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான மழையாக இருந்தாலும் வேதனையை தரக்கூடிய மழையாக இருந்தாலும் அதுக்கு அரபில தனி வார்த்தை மதர் என்று சொல்வார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா கைஸ் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதுபா மேடையில நிக்கிறாங்க. சஹாபாக்கள் ஒரு சஹாபி சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், மழை இல்லாமல் வறட்சியாக இருக்கிறது, கால்நடைகள் எல்லாம் செத்து விட்டது, நீங்கள் மழைக்காக துவா செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹும் அம்தின் துவா செய்யல, அல்லாஹும் மஸ்கினா கைசன், யா அல்லாஹ் ரஹ்மத்தான மழையை எங்களுக்கு நீ இறக்கி வைப்பாயாக. கைஸ்ங்கிற வார்த்தையை சொல்றாங்க. கைஸ் என்ற வார்த்தை இருக்கிறதே, அது ரஹ்மத்தான மழைக்கு மட்டும்தான் அது பொருந்தும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. மூன்றாவது வார்த்தை என்ன அப்படின்னா வாபில் என்று சொல்வார்கள். வாபில் அப்படின்னா பெருமழை என்பது பொருள், கடுமையான மழை. இப்ப போன வாரம்லாம் பெஞ்சிச்சே சென்னையில, கடலூர் மாவட்டங்கள்ல, விழுப்புரத்துல பெஞ்சிச்சே, அதெல்லாம் மதர் அல்ல, கைஸ் அல்ல, அதற்கு பேர் வாபில் என்று சொல்வார்கள். வாபில்னா கடமழை, கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். அதனால் ஆக்கம் ஏற்படுவதை விட அழிவுகள் தான் அதிகமாக ஏற்படும். அதுக்கு பேர் வாபில் என்று சொல்வார்கள். அடுத்து தல்லுன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. தல்லுன் என்று சொன்னால் சாரல் மழை என்பது பொருள். குற்றால சீசன்கள்ல, சீசன் காலங்கள்ல பெய்யக்கூடிய மழை இருக்குத, அதுக்கு பேரு தல்லுன் என்று சொல்வார்கள். இப்படி மழை என்ற ஒரு வார்த்தைக்கே 4 வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அது அரபு மொழிக்கே மட்டுமே சொந்தமானது என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப கணவன் மனைவிக்கு என்ன வார்த்தை சொல்றோம்? கணவனுக்கு சௌஜி என்று சொல்வார்கள், மனைவிக்கு சௌஜத் என்று சொல்வார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மனைவிங்கிற வார்த்தைக்கு சில இடங்களில் இம்ராத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கின்றார். சௌஜத்தினாலும் மனைவி, இம்ராத்னா பெண் என்பது பொருள். ஆனா அந்த பெண் என்பதற்கு குறிப்பான அந்த வார்த்தையை மனைவி என்பதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சூரத்து தஹ்ரீமுடைய லாஸ்ட் கடைசி பகுதியை நாம் திறந்து பார்க்கின்றோம். லரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிர்அவுன், இம்ரஅத்த ஃபிர்அவுன் அப்படின்னு அல்லாஹ் சொல்வான். ஃபிரௌனுடைய மனைவின்னு சொல்ற இடத்துல ஜௌஜத்த ஃபிரௌன் அல்லாஹ் சொல்லல. நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். திருக்குரானை ஓதுகின்ற பொழுது மேலோட்டமாக நாம ஓதுனா ஈமான் அப்படியே தான் இருக்கும். நாம சிந்தித்து அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்தித்து ஓத வேண்டாமா? மற்ற மதங்கள்ல உள்ள வேதங்களை ஒருத்தர் சிந்தித்ததுனால அவனை கொலையே பண்ணி இருக்கிறாங்க. மற்ற வேதங்களை நீ சிந்திக்கலாம் கூடாது, நீ படிக்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு மற்ற வேதங்கள் சொல்லுகிறது. ஆனா அல்லாஹ் மட்டும்தான் என்ன சொல்றான்? அரபு மொழியில் இறக்கப்பட்ட அல் குர்ஆனை நீங்கள் சிந்தித்து தான் ஓத வேண்டும். சிந்தித்து ஓதாமை உங்கள் உள்ளங்களில் பூட்டா போடப்பட்டிருக்கிறது. சிந்தித்து ஓதுங்க, உங்கள் உள்ளங்கள் திறக்கும், அது ஈமானால் நிரப்பப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப நம்ம பார்க்கிறோம், ஏன் இம்ரத்து அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் மூமினா இருந்தா ஜௌஜத்துங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்வான். கணவன் மனைவி ரெண்டு பேர்ல ஒருத்தர் மூமினா இருந்தா அங்க இம்ரத்துங்கிற வார்த்தையை சொல்வான் என்பதையும் அல் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வளவு சிறப்புமிக்க ஒரு மொழியை நாம கற்க வேண்டும். குறிப்பாக குர்ஆனை ஓதி நாம் பழக வேண்டும், சிந்தித்து ஓத வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை சிந்தித்து ஓதக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.